மாவட்ட நிர்வாகம் குறித்த மறுசீரமைப்பு, சட்டமன்ற தொகுதி வாரியாக மாவட்ட செயலாளர்களை நியமிப்பது என்கிற ஒரு நிலைப்பாட்டை உயர்நிலைக்குழுவிலே எடுத்து பின்னர் மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்திலும் அதற்கான ஒப்புதலை நாம் பெற்றிருக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக ஒரு சட்டமன்ற தொகுதியை ஒரு மாவட்டம் என்று முடிவு செய்து அதனை நடைமுறைப்படுத்தப் போகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வருகிற மரபு சார்ந்த நிர்வாக முறையிலிருந்து சற்று விலகி கட்சியின் கட்டமைப்பை மென்மேலும் வலுப்படுத்துவதற்கு ஏதுவாக அதிகாரத்தை, கட்சி நிர்வாக அதிகாரத்தை பரவலாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த முடிவை நாம் எடுத்திருக்கிறோம். கட்சியை மறுசீரமைக்கும் போதெல்லாம் இப்படி புதிய புதிய முயற்சிகளை நாம் மேற்கொண்டு நடைமுறைப்படுத்தி வந்திருக்கிறோம். அதில் ஏற்பட்டிருக்கிற அனுபவத்தை கொண்டு அவ்வப்போது சில மாற்றங்களையும் நாம் செய்திருக்கிறோம். அந்த வகையில்தான் ஓராண்டுக்கு முன்பு நாம் 144 மாவட்ட செயலாளர்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கட்சி மாவட்டங்களாக நாம் பிரித்திருக்கிறோம். வருவாய் மாவட்டம் 38 தான் என்றாலும் கட்சி மாவட்டங்கள் 144, 2 சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட ஒரு மாவட்டம் என்கிற அடிப்படையில் சில மாவட்டங்களை பிரித்திருக்கிறோம். 2 தாலுகாக்களை கொண்ட, அதாவது வட்டம், 2 தாலுகாக்களை கொண்டது ஒரு மாவட்டம் என்கிற அடிப்படையிலும் நாம் கட்சி மாவட்டத்தை வரையறுத்திருக்கிறோம். 2 ஒன்றியங்களை ஒரு மாவட்டம் என்கிற அடிப்படையில் சில மாவட்டங்களை வரையறுத்திருக்கிறோம். 50க்கும் மேற்பட்ட வார்டுகளை கொண்ட மாநகரங்களை இரண்டாக பிரித்து மாநகர் மாவட்டங்களை கட்சி மாவட்டங்களாக பிரித்திருக்கிறோம். இதன் அடிப்படையில் தான் நமக்கு 144 மாவட்ட செயலாளர்களை நியமிக்க வேண்டிய ஒரு தேவை உருவானது. அதிலும் நாம் புதிதாக இன்னொரு முயற்சியையும் கையாண்டிருக்கிறோம். முயற்சியை மேற்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். 10% பெண்கள், 10% தலித் அல்லாத தோழர்கள், ஒட்டுமொத்தத்தில் 25 விழுக்காடு 45 வயதுக்கும் கீழே உள்ள இளம் தலைமுறையினர், ஆண் பெண் ஆகிய இரு பாலினத்தை சார்ந்த இளம் தலைமுறையினருக்கான வாய்ப்பு என்று கட்சி அதிகாரத்தை அடுத்த தலைமுறையினருக்கும் தலித் அல்லாத ஜனநாயக சக்திகளுக்கும் பரவலாக்கம் செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே முதல் முயற்சியாக நாம் மேற்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். பொதுவாக ஒருவர் மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட்டால் குறைந்தது 3 ஆண்டுகள் அந்த பதவியிலே அவர்கள் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய நிலைப்பாடு. நீண்ட காலம் அப்படித்தான் அதை நடைமுறைப்படுத்தி வருகிறோம். எந்த ஒரு நிர்வாகத்தையும் ஒரு ஆண்டுக்குள் அல்லது 2 ஆண்டுக்குள் நாம் கலைத்ததில்லை. 3 ஆண்டுகளுக்கு மேல் 5 ஆண்டுகள் வரையிலும் கூட ஒரு மாவட்ட செயலாளர் நியமனம் செய்யப்பட்ட பிறகு அந்த பொறுப்பிலே இருந்து களப்பணி ஆற்றியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்போது நாம் 1.5 ஆண்டுகள் தான் ஆகிறது, மீண்டும் மறுசீரமைப்பை மேற்கொள்ள இருக்கிறோம். அதற்கு காரணம், இன்னும் 1.5 ஆண்டுக்குள் அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இந்த சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து இந்த திருத்தங்களையும் இந்த நிர்வாக மறுசீரமைப்பு நடவடிக்கைகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். ஆகவே இந்த 144 மாவட்ட செயலாளர்களையும் 3 ஆண்டுகள் இன்னும் பணி செய்யாத நிலையிலே அவர்களை தக்க வைத்துக் கொள்வது சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் ஒரு சிலர் அதில் விடுபட நேரும். அவர்களை தவிர்த்து சில காரணங்கள், புகார்களின் அடிப்படையிலான காரணங்கள், சிலரை அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்க வேண்டிய தேவை இருக்கும். அப்படி ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் நிர்வாக எல்லையினால் ஏற்படுகிற சிக்கல், புகார்களின் அடிப்படையில் செயலற்ற நிலையில் உள்ள மாவட்ட செயலாளர்களை விடுவிக்க வேண்டிய நெருக்கடி ஆகியவற்றின் அடிப்படையில் சிலரை நாம் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கும் நிலை உண்டு. பெரும்பாலும் இந்த மாவட்ட செயலாளர்கள் தொடர்ந்து அந்த பணியிலே நீடிப்பார்கள். அவர்கள் 3 ஆண்டுகளை நிறைவு செய்யவில்லை என்கிற நிலையிலே அவர்களை தக்க வைத்துக் கொள்வது கட்டாயமாக நாம் உணர்ந்திருக்கிறோம். அதை நீட்டிக்க விரும்புகிறோம். இப்போது நாம் சட்டமன்ற தொகுதி வாரியாக மாவட்ட செயலாளர்களை நியமிப்பது என்கிற அடிப்படையில் உயர்நிலைக்குழுவில் எடுத்த நிலைப்பாட்டை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படியே 144 மாவட்ட செயலாளர்களையும் தக்க வைத்துக் கொண்டால் மிச்சம் நமக்கு 90 மாவட்ட செயலாளர்களை நியமிக்க வேண்டியிருக்கிறது. மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள்.
சட்டமன்ற தொகுதி வாரியாக மாவட்ட செயலாளர்களை நியமித்தால் அவர்களை எப்படி நாம் அழைப்பது என்ற கேள்வி எழும். அவர்களை தொகுதி மாவட்ட செயலாளர் என்று அழைக்க முடிவு செய்திருக்கிறோம். கடலூர் மாவட்டத்தை உதாரணத்திற்கு நாம் எடுத்துக்கொண்டால் 9 மாவட்ட சட்டமன்ற தொகுதிகள், 9 சட்டமன்ற தொகுதிகளையும் 9 மாவட்ட செயலாளர்கள் என்று நாம் அறிவிக்க இருக்கிறோம். சிதம்பரம் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், சிதம்பரம் தொகுதி மாவட்ட செயலாளர். காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், காட்டுமன்னார்குடி தொகுதி மாவட்ட செயலாளர். கடலூர் மாவட்டத்திலே கடலூர் சட்டமன்ற தொகுதி இருக்கிறது, கடலூர் தொகுதி மாவட்ட செயலாளர். இப்படித்தான் நாம் 234 தொகுதியை சார்ந்த மாவட்ட செயலாளர்களையும் இனி சட்டமன்ற தொகுதி பெயரை இணைத்து மாவட்ட செயலாளர்களை அறிவிக்க இருக்கிறோம். ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர், அந்த ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளரிலிருந்து வடக்கு கிழக்கு என்று பிரிக்கப்பட்ட நிலையிலே அழைக்கப்பட்ட அந்த பெயர்கள் எல்லாம் இப்போது விடுபடுகின்றன. கடலூர் கிழக்கு மாவட்டம், கடலூர் தெற்கு மாவட்டம், கடலூர் மேற்கு மாவட்டம் அல்லது வடகிழக்கு மாவட்டம், வடக்கு மாவட்டம் என்று இல்லாமல் தொகுதியின் பெயரிலேயே திட்டக்குடி தொகுதி மாவட்ட செயலாளர், விருத்தாசலம் தொகுதி மாவட்ட செயலாளர், இப்படி 234 தொகுதிகளையும் தொகுதியை இணைத்து மாவட்ட செயலாளர்கள் என்று அழைக்க இருக்கிறோம். இது ஒரு முக்கியமான அறிவிப்பு. அந்த தொகுதிக்கு ஒரு மாவட்ட நிர்வாகத்தை நாம் நியமிக்க வேண்டியிருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இந்த 144 பேர் போக எஞ்சியது 90 தொகுதிகள். அந்த 90 தொகுதிகளுக்கும் நாம் புதிதாக மாவட்ட செயலாளர்களை நியமிக்க இருக்கிறோம். ஏற்கனவே மாவட்ட செயலாளர் பொறுப்பு கேட்டு தோழர்கள் விண்ணப்பித்த விண்ணப்பங்கள் நம் கைகளில் இருக்கிறது. மாவட்ட பொருளாளருக்கான பொறுப்புகளுக்கு விண்ணப்பித்திருக்கிறீர்கள். மாவட்ட துணை செயலாளர்களுக்கும் செய்தி தொடர்பாளர் பொறுப்புகளுக்கும் துணைநிலை அமைப்புகளை சார்ந்த பொறுப்புகளுக்கும் 4000க்கும் மேற்பட்ட தோழர்கள் விண்ணப்பம் செய்தது நம்முடைய அலுவலகத்தில் இருக்கிறது, இருப்பில் உள்ளது. அதிலிருந்தும் நாம் ஆட்களை தேர்வு செய்ய இருக்கிறோம். கடந்த முறை விண்ணப்பம் பெற்றபோது விண்ணப்பிக்க தவறிய தோழர்கள் இப்போது விண்ணப்பிக்க விரும்பினால் நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். அதற்கு நாம் இதற்கென மாவட்ட வாரியாக குழுக்களை நியமிக்க இருக்கிறோம். ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கு ஒரு குழு அல்லது ஒரு மாவட்டத்தில் 2 அல்லது 3 குழுக்கள் என்று மேலிட பொறுப்பாளரோடு சேர்ந்து அந்த பகுதியை சார்ந்த நிர்வாகிகளையும் இணைத்து மறுசீரமைப்பு குழு அவர்கள் உங்களை நேரிலே வந்து சந்திப்பார்கள், உங்கள் பகுதிக்கே வருவார்கள். புதிதாக விண்ணப்பம் செய்ய விரும்புகிறவர்கள், ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் கட்டணம் செலுத்தியிருப்பீர்கள், தமிழ்மண் சந்தா மட்டும். இப்போது புதிதாக விண்ணப்பிக்க விரும்புகிறவர்கள் தமிழ்மண் சந்தா 2000 டிடி எடுத்து விண்ணப்பத்தோடு இணைத்து தர வேண்டும். தமிழ்மண் சந்தா பல பத்தாண்டுகளுக்கு முன்பு செலுத்தியதோடு சரி, அதனால் இப்போது தமிழ்மண் யாருக்கும் அனுப்ப இயலாத நிலை உள்ளது. புதிதாக சந்தாதாரர்களை நாம் சேர்க்க வேண்டிய கட்டாயம் எழுந்துள்ளது. ஆகவே நீங்கள் சந்தா செலுத்திய பிறகு தமிழ்மண் வழக்கம் போல உங்கள் இல்லம் தேடி உங்கள் முகவரிக்கு வந்து சேரும். தொடர்ந்து அந்த இதழை நாம் நடத்த வேண்டிய தேவை உள்ளது. கொரோனாவுக்கு பிறகு அந்த எண்ணிக்கை மிகவும் குறைந்து விட்டது. மேலும் அதை நிர்வாகம் செய்வதற்கு பொருளாதார நெருக்கடியும் இருக்கிறது. ஆகவே தோழர்கள், இது தமிழ் மண்ணுக்கான சந்தா 2000 ரூபாய் டிடி எடுத்து விண்ணப்பமும் இணைத்து தர வேண்டும். உங்களை தேடி வருகிற குழுவிடம் அதை ஒப்படைக்க வேண்டும். துணைநிலை அமைப்புகளுக்கான விண்ணப்பங்கள், மாநில பொறுப்புகளுக்கான விண்ணப்பங்கள் கூட இந்த குழுவிடம் நீங்கள் ஒப்படைக்கலாம். அதை நாம் வகைப்படுத்தி பின்னர் அதை பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதிலிருந்தே தோழர்களை தேர்வு செய்ய முடியும். இப்போது மாவட்ட நிர்வாகம் எப்படி இருக்கும் அதை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மாவட்ட நிர்வாகம் பிரிக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதி வாரியான மாவட்ட செயலாளர், அதான் தொகுதி மாவட்ட செயலாளர், வழக்கம் போல மாவட்ட பொருளாளர், மாவட்ட துணை செயலாளர்கள், செய்தி தொடர்பாளர் அல்லது ஊடக பொறுப்பாளர். இதில் புதிதாக மாவட்ட நிர்வாக குழுவில் மகளிர் மற்றும் இளஞ்சிறுத்தைகள் ஆகியோர் இரு அமைப்புகளின் மாவட்ட செயலாளர் அல்லது மாவட்ட அமைப்பாளர் ஆகியோரும் இடம்பெறுவார்கள். இதில் மாவட்ட துணை செயலாளர்கள், அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்கிற போது அந்த சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட பொருளாளர், அதுதான் அந்த மாவட்ட நிர்வாகம். அதிலே துணை செயலாளர்கள் ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே எத்தனை ஒன்றியங்கள் இருக்கின்றனவோ அரசு ரெவன்யூ அடிப்படையில் அந்த ஒன்றியங்களை நாம் கிழக்கு மேற்கு என்று ஏற்கனவே பிரித்திருக்கிறோம். அதை போல பிரிக்கப்பட்ட ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் ஒரு துணை செயலாளர், அவர் மாவட்ட துணை செயலாளராக நியமிக்கப்படுவார்.
அந்த ஒன்றியங்களை நாம் பிரிக்கிற போது ஒன்றிய கவுன்சில்கள் அடிப்படையில் பிரிப்போம். இப்போ உதாரணத்திற்கு புவனகிரி ஒன்றியம், புவனகிரி ஒன்றியத்தில் ஒரு 18 வார்டு கவுன்சில் இருக்கிறது, 5000 ஓட்டு. அதை நாம் 9 9 என இரண்டாக பிரிக்கலாம், கிழக்கு மேற்கு என்று. அப்படி பிரிக்கிற போது அந்த பிரிக்கப்பட்ட பகுதிக்கு ஒரு துணை செயலாளர், அப்போ 2 துணை செயலாளர். இன்னொரு ஒன்றியம் இருக்கும் புவனகிரி தொகுதியில், அதை ரெண்டாக பிரித்தா அதில் 2 பேர். இன்னொரு ஒன்றியம் அரை பகுதி கால் பகுதி என்று இருக்கும், அதில் எத்தனை பேர் எத்தனை கவுன்சில் இருக்கிறது என்பதை பொறுத்து பிரிக்கலாம், பிரிக்காமலும் இருக்கலாம். ஆகவே பிரிக்கப்படுகிற கவுன்சில் அடிப்படையில் பிரிக்கப்படுகிற ஒன்றியத்திற்கு ஒரு துணை செயலாளர் என்கிற அடிப்படையில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் 3 பேரோ 5 பேரோ எல்லை அடிப்படையில் மாவட்ட துணை செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். பிரிக்கப்பட்ட அந்த ஒன்றியம் இருக்கிறது அல்லவா, 18 ஒன்றிய வார்டுகள் இருக்கின்றன, அதை 9 9ஆக பிரிக்கிறோம் என்றால் அப்படி பிரிக்கப்பட்ட கிழக்கு ஒன்றியத்திற்கு ஒரு கவுன்சிலுக்கு ஒரு ஒன்றிய துணை செயலாளர் போடுவோம். கவுன்சில் அடிப்படையில் 5000 வாக்குகள் கவுன்சில் அடிப்படையில். அப்போ ஒரு பிரிக்கப்பட்ட ஒன்றியத்தில் ஒன்றிய துணை செயலாளர்கள் 7 பேரோ 8 பேரோ 9 பேரோ வார்டுகள் எத்தனை வருகிறதோ அந்த வார்டுகளின் அடிப்படையிலே ஒரு வார்டுக்கு, அதாவது ஒரு கவுன்சில் வார்டுக்கு, ஒரு யூனியன் ஒன்றிய குழு உறுப்பினருக்கு உள்ள எல்லையில் ஒரு ஒன்றிய துணை செயலாளர் நியமிக்கப்படும். இதற்கெல்லாம் நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். ஒன்றிய செயலாளர், ஒன்றிய துணை செயலாளர், மாவட்ட துணை செயலாளர். மாவட்ட துணை செயலாளர் ஒன்றிய வாரியாக நியமிக்கப்படுவார்கள். அது பிரிக்கப்படுகிற ஒன்றிய வாரியாக. அப்போ ஒரு மாவட்டத்திற்கு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு மாவட்டத்திற்கு குறைந்தது எல்லை அடிப்படையிலே பார்த்தால் கூட 5 பேர் வருவார்கள். இதிலே நாம் பெண்களையும் நியமிக்க வேண்டியிருக்கும், தலித் அல்லாதவர்களையும் நியமிக்க வேண்டியிருக்கும். ஒருவேளை அந்த எண்ணிக்கை போதவில்லை என்றால் எல்லை அல்லாத வகையில், எல்லை இல்லை முடிஞ்சு போச்சு, ஆனாலும் தலித் அல்லாதவர்களை நியமிக்க வேண்டும் தேவைப்பட்டால். இந்த எல்லை அடிப்படையிலே பிரிக்கப்பட்ட பகுதிகளில் பெண்களை போட முடியவில்லை என்றால் அவர்களை நாம் கூடுதல் மாவட்ட துணை செயலாளர்களாக நியமிக்க வேண்டியிருக்கும். ஆகவே பெண்கள், தலித் அல்லாதவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தேவைப்பட்டால் கூடுதலாக அவர்களை நாம் எல்லை அல்லாத அடிப்படையிலே, நிலப்பரப்பு எல்லை தேவைப்படாது, அவங்கள கட்டாயமாக நியமிக்க வேண்டியிருக்கும். எனவே துணை செயலாளர்கள் 5ஓ 7ஓ அல்லது 3ஓ என்கிற அடிப்படையில் இருக்கலாம். ஒரு மாவட்ட பொருளாளர், அதன் பிறகு மகளிர் விடுதலை இயக்க இது ஊடக பொறுப்பாளர், இந்த செய்தி தொடர்பாளர் என்கிற ஊடக பொறுப்பாளர், அப்புறம் வழக்கமாக மகளிர் விடுதலை இயக்கத்திற்கு அந்த பிரிக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதி வாரியாக நாம் நியமிக்கிற மாவட்ட செயலாளரும் இளஞ்சிறுத்தைகளுக்கான மாவட்ட அமைப்பாளரும் இந்த மாவட்ட நிர்வாகத்திற்குள்ளே வருவார்கள். மொத்தம் மினிமம் 9 பேர் இருக்கணும், அதிகபட்சம் 11 பேர் இருக்கலாம்.
இதுதான் மாவட்ட நிர்வாக குழு. இந்த மாவட்ட நிர்வாகத்தை நியமிப்பதற்கு நாம் நியமிக்கிற அந்த குழு அங்கே வந்து உங்களிடம் விண்ணப்பங்களை பெற்று அதை அவர்கள் தொகுத்து அதிலிருந்து சிலரை தேர்ந்தெடுப்பதற்கான வழிகாட்டுதல்களை தலைமைக்கு அவர்கள் தருவார்கள். அவர்களே அங்கு தீர்மானிக்க முடியாது, அவர்களே அங்கு அறிவிக்க முடியாது. உங்களிடமிருந்து விண்ணப்பங்களை பெற்று தலைமைக்கு கொண்டு வந்து தலைமையிலே உயர்மட்ட குழு அமர்ந்து அவற்றையெல்லாம் பரிசீலித்து டிசம்பர் இறுதிக்குள்ளாக எல்லாவற்றையும் அறிவித்து முடிப்போம். இது மாவட்ட நிர்வாகம். அதாவது ஒன்றிய நிர்வாகத்திலும் ஒன்றிய செயலாளர், ஒன்றிய பொருளாளர், ஒன்றிய துணை செயலாளர்கள், அதிலேயும் ஊடக பொறுப்பாளர் உண்டு. அதிலேயும் மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய ஒன்றிய செயலாளர், இளஞ்சிறுத்தைகளுக்கான ஒன்றிய அமைப்பாளர் என்கிற ஒரு வரையறையும் உண்டு. 234 தொகுதிகளுக்கும் மாவட்ட செயலாளர்கள் 15/11, அதாவது இந்த நவம்பர் 15க்குள்ள புதிய விண்ணப்பங்கள் 90 பேருக்கு புதிய விண்ணப்பங்கள். ஆனால் 15 தேதி 3, 15 தேதிக்குள்ளே கரெக்ட். அப்போ தான் நமக்கு டைம் இருக்கும். 15ஆம் தேதிக்குள்ளே புதிய விண்ணப்பங்களை பண்ணணும். அதுக்கு ஏற்ப நாங்கள் வந்து 2 நாட்களில் இந்த குழுக்களை நியமித்து அறிவிப்பு செய்வோம். உங்களை தேடி அவர்கள் வருவார்கள். மாவட்ட நிர்வாகத்தை தவிர அணிகள், அதாவது துணைநிலை அமைப்புகள், அதற்கும் ஒன்றியம், நகரம், பேரூர் அந்த நிர்வாக கட்டமைப்புகளுக்கான பொறுப்புகளுக்கும் தோழர்கள் விண்ணப்பம் செய்யலாம். மாநில அளவிலான பொறுப்புகளுக்கும் நவம்பர் 15க்குள்ள, மாநில எல்லாத்துமே நவம்பர் 15, எல்லாமே நவம்பர் 15. ஏன்னா 2-3 நாளில் கமிட்டியை போட்டுறோம். நவம்பர் 15க்குள்ளே விண்ணப்பங்கள் கொடுக்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. 2000 ரூபா நீங்கள் டிடி எடுக்கணும். ஏற்கனவே நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தால் திருப்பி விண்ணப்பிக்க தேவையில்லை. ஏற்கனவே நீங்கள் டிடி எடுத்திருந்தால் திருப்பி டிடி எடுக்க தேவையில்லை. ஆகவே மாநில பொறுப்புகளுக்கு, ஒன்றிய பொறுப்புகளுக்கு, மாவட்ட நிர்வாக பொறுப்புகளுக்கு புதிதாக விண்ணப்பிக்க விரும்புகிறவர்கள் நவம்பர் 15க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். வெறுமனே வெள்ளை பேப்பரில் எழுதி கொடுக்கலாம். ஃபார்மேட் இருந்துச்சுன்னா ஃபார்மேட் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ஃபார்மேட்டை அச்சிட்டாக்க உங்களுக்கு நேரில் கையில் எடுத்துகிட்டு வருவாங்க அந்த குழுவை சார்ந்தவர்கள். ஒருவேளை ஃபார்மேட் இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை பேப்பரில் எழுதி கொடுத்தா போதும். ஆனால் டிடி கம்பல்சரியாக தமிழ் மண்ணுக்கு எடுத்து தர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். 2 நாட்களில் இந்த பொறுப்புகளை நியமிப்பதற்கான குழு நியமிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உயர்மட்ட குழு மண்டல வாரியாகவும் பிரிக்க திட்டமிட்டிருக்கிறோம். அதாவது இந்த மாவட்ட வாரியாக உங்களை தேடி வருகிற குழு அல்லாமல் டெல்டா மண்டலம், கொங்கு மண்டலம், தென் மாவட்டங்களைச் சேர்ந்த தென் மண்டலம், வடக்கு மண்டலம், மைய மண்டலம் என்று 5 மண்டலங்களாக பிரித்து அதற்கு மண்டல வாரியான உயர்மட்ட குழுவும் நியமிக்கப்பெற்று அவர்கள் இந்த மாவட்ட அளவில் போய் பணியாற்றக்கூடிய தோழர்களோடு தொடர்ந்து இணைப்பில் இருப்பார்கள், உரிய வழிகாட்டுதலை தருவார்கள். அந்த மண்டல குழுவோடு தலைமை நிர்வாகம் தொடர்பு கொண்டு இதற்கான வழிகாட்டுதல்களை தரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முழுமையான ஒத்துழைப்பை தோழர்கள் தர வேண்டும். அதேபோல ஒரு சில தொகுதிகளில் ஓவர்லாப்பிங் வரும். ஓவர்லாப்பிங்னா என்னென்னா, இப்போ கடலூர் மாவட்டத்தில் கடலூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயே 2 மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க. அப்போ கடலூர் சட்டமன்ற தொகுதிக்குள் 2 பேர் இருக்கிறாங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் செய்யூரில் 2 மாவட்ட செயலாளர்கள் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல. விருத்தாசலம் தொகுதியில் 2 மாவட்ட செயலாளர்கள் அந்த தொகுதிக்குள்ளேயே இருக்கிறாங்க. நேட்டிவிட்டி அங்கே இருக்குது. இந்த மாதிரி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தொகுதி, திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி தொகுதி, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தொகுதி, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தொகுதி, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தொகுதி, கோவை மாவட்டம் கோவை தெற்கு தொகுதி. இப்படி ஒரு சில ஓவர்லாப்பிங் இருக்குது. இது சம்பந்தமாக என்ன செய்யலாம் என்பது குறித்து கட்சியின் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட தலைமை நிர்வாக பொறுப்பாளர்களோடு கலந்து பேசி அது தொடர்பான அறிவிப்பை 2 நாட்களில் செய்வோம். அல்லது உங்களோடு இந்த தொடர்புடைய மாவட்ட நிர்வாகிகளோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் கருத்தையும் கேட்டு முடிவு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.